திருச்சிற்றம்பலம். சிவசிவ. சிவனே செல்வர்களே, கடந்த பதிவில் அற்புத திருவந்தாதியின் பாடல் 39இல் காரைக்கால் அம்மையார் இறைவனுடைய திருமேனி அழகை வர்ணிக்கும்போது, திருநீறு அணியும் முன் அவன் மேனியானது சிவந்த பொன்மலையாகிய மகாமேருமலையைப் போலவும், திருநீறு அணிந்த பின் அதுவே வெள்ளிமலையாகிய அழகிய கைலாயத்தைப் போலும் விளங்குவதாக கற்பனை செய்து வர்ணித்தவர் இன்றைய சிந்தனைக்குரிய அற்புத திருவந்தாதியின் பாடல் 40இல் தம் நெஞ்சுக்கு அறிவுரை சொல்வது போல நமக்கு நம் அறியாமை நீங்க உபாயம் சொல்ல வருகிறார். அது என்ன உபாயமாம்? பாடலை முதலிலே கேளுங்கள். மறித்து மட நெஞ்சே வாயாலும் சொல்லி குறித்து தொழு தொண்டர் பாதம் குறித்தொருவர் கொள்ளாத திங்கட் குறுங்கண்ணி கொண்டார் மாட்டு உள்ளாதார் கூட்டம் ஒருவு ஒருவன நீங்கு என்று அர்த்தம். சரி, முதலடியில் என்ன சொல்றாரு பாருங்க. தன்னுடைய நெஞ்சை பார்த்து சொல்கிறார், மடநெஞ்சே என விழித்து மறித்து என்கிறார். மறித்து என்றால் மீட்டு கொண்டு வருதல். எதனை மீட்டு கொண்டு வருவதாம்? உலகப் பொருள்களிலே செல்லும் ஆசையை விட்டு நீங்கி வா என்கிறார். அப்படி மனதை ஆசை பற்றி இருந்து மீட்பதற்கான வழி என்ன என்பதை அடுத்த அடியிலே சொல்கிறார். தொழு தொண்டர் பாதம் என்று, தொண்டர் பாதத்தை தொழுக என்று சொல்கிறார். அதாவது இறைவனுக்கு தொண்டு பூண்ட மெய்யடியார்களின் திருவடிகளை குறியாக கொண்டு அவர்களை நாடி தியானிப்பதுடன் வாயினாலும் அவர்கள் திருநாமத்தை போற்றி வணங்கி வழிபடுவாயாக. இப்படி வாயால் சொல்லியும் மனத்தால் நினைந்தும் தொண்டர் திருவடிகளை வழிபட்டாலும் மனம் சில சமயம் நெறிகட்டு போய்விடும். அதற்கு ஒரு பாதுகாப்பு வேண்டுமல்லவா? அந்த பாதுகாப்பு என்ன என்றால் அதுதான் அடியார் உறவு. அதைத்தான் முதலிரு அடிகளிலே காரைக்கால் அம்மையார் சொல்ல வருகிறார். நெஞ்சே, நீ வாயால் அடியார்கள் திருநாமத்தை சொல்லி மனதால் தியானித்தால் மட்டும் போதாது, உன் நிலை உறுதிப்படாது. அது உறுதி பெற வேண்டும் என்றால் இறைவனை முக்கரணங்களால் மனம் மொழி மெய்களால் வழிபாடு செய்வதோடு மட்டும் நில்லாது நீ அந்த தொண்டர்கள் பாதத்தையும் போற்றி வணங்க வேண்டும். ஏனென்றால் உலக வாசனைகள் உன்னை இழுத்து கொண்டு போய்விடும். எனவே தொண்டர்களை நாடிச் சென்று அவர்களோடு கூடி அவர்களை பணிந்து தொழுது பணிவிடைகள் செய். அப்போது அவர்கள் நிலையாகிய பற்றிய வழிபாட்டு முறை உன்னிடத்து வலிமை பெறும் என்று காரைக்கால் அம்மையார் சொல்கிறார். நம்முடைய நாயன்மார்களை பற்றி சிந்தித்து பாருங்கள். நம்முடைய அப்பூதியடிகள் நம் நாவுக்கரசர் நாமத்தை சொல்லியே வீடு பேரடைந்தவர். அவர் நாமத்தை விடாது சொல்ல வேண்டும் என்பதற்காகவே தான் செய்யும் தான தர்மங்களுக்கு மட்டுமல்ல, தன் வீட்டிலுள்ள எல்லா பொருள்களுக்கும், ஏன் தன் மக்களுக்கும் கூட நாவுக்கரசர் நாமத்தினையே இட்டு அதன் வாயிலாக நாவுக்கரசர் நாமத்தை இடைவிடாது சொல்லும் தன்மை பெற்றார்.
ஒருமுறை திங்களூர் சென்ற அப்பர் பெருமான் அவரிடமே சென்று, எதற்காக அப்படி நாவுக்கரசர் பெயரிலே தான தர்மங்களையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறீர்கள், எல்லா இடத்திலும் நாவுக்கரசர் பெயரையே வைத்திருக்கிறீர்களே ஏன் என்று வினவ அவர் சொல்கிறார், ஐயனே, இறைவன் மீது அன்பு கொள்வதை விடவும் அவனது அடியார்கள் மீது அன்பு கொள்வதிலே மிகச் சிறப்பு என்று இவருக்கு சொல்கிறாராம். இது போலத்தான் பெருமிழலை குறும்ப நாயனார் என்பவரும் சுந்தர பெருமானையே பணிந்து அவர் நாமத்தையே பஞ்சாட்சர மந்திரமாக உச்சரித்து அவர் திருவடிகளை நினைந்து போற்றுதலையே நியமமாக கொண்டு பின் பல சித்திகளையெல்லாம் பெற்று வீடு பேறு அடைந்தவர். திருக்குறிப்பு தொண்ட நாயனார் அடியார்களது உடையெல்லாம் துவைத்து கொடுத்து பணி செய்தவர். அமர்நீதி நாயனார் பெருஞ்செல்வராக இருந்தாலும் உணவு, உடை, கோவணம் முதலானவற்றையெல்லாம் கொடுத்து அடியார்களை பாதுகாத்தவர். இப்படி ஒவ்வொரு நாயன்மார்களை நினைத்தாலே நமக்கு தெரியும், அவர்களெல்லாம் அடியார் இறைவனை வணங்குவதை விட அடியார்களை வணங்கி நின்றார்கள், அவர்களுக்கு பணி செய்து நின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அடியார்கள் சேர்க்கை வேண்டும் என்பதை நம்முடைய திருமுறைகள் மட்டுமல்ல, நம்முடைய சித்தாந்த நூல்களும் வலியுறுத்துகின்றன. நம்முடைய சித்தாந்த நூல்களிலே தலை சிறந்த நூலாக இருக்கக்கூடிய சிவஞான போதமும் தன்னுடைய கடைசி சூத்திரத்திலே சொல்கிறது, இனி சிவபக்தரோடு இணங்குக. அதாவது என்ன பொருள்? அல்லாதவரோடு நட்பு செய்யற்க என்பது. ஏனென்றால் சிவனாரை வணங்காதார் அஞ்ஞானத்தை உணர்த்துவார். அந்த நூலை அருளி மெய்கண்ட நாயனார் சொல்கிறார், நாம் பழகுகிற அனைவருமே நல்லவர் என்று சொல்வதற்கில்லை. சிலர் உள்ளத்தால் தீமை மேற்கொண்டு ஒழுகுகிறவர்கள். ஆனால் வெளியே நமக்கு நன்மையே செய்வது போலவே காட்டிக்கொள்வார்கள். திருக்கோயிலுக்கு சென்று வரலாம் என நாம் எண்ணினால் அவர்கள் தம் செலவிலேயே கேளிக்கை நடக்கும் இடத்திற்கு வருந்தி அழைத்துச் செல்லுவர். இளமையும் செல்வமும் எப்போதுமா இருக்கும்? அது இருக்கும் வரை நாம் உலக இன்பங்களை எல்லாம் அனுபவிக்கலாம். கடவுளை பற்றி எண்ணுவதற்கு இன்னும் காலம் இருக்கிறது என சொல்லி கடவுள் உணர்ச்சியை நெகிழச் செய்து விடுவார்கள். இதைத்தான் அந்த சாத்திர நூல் நமக்கு உணர்த்துகிறது. தம்மை மறப்பித்து மலங்கனில் வீட்கும் சிறப்பில்லார் தம் திறத்து சேர்வை அற, அவங்களோடு சேருவதை நீக்குக என்று சொல்கிறது. எனவே நாம் உய்ய வேண்டுமானால் சத்சங்கத்திலே சேர வேண்டும். சார்பினால் சார்புகட ஒழுகின் என்பார் வள்ளுவ பெருமான். சார்பினுடைய பலத்தால் சடப்பொருள்களே தம் போக்கிலிருந்து மாறும். உதாரணமாக ஒரு கல்லை தண்ணியில் போட்டால் அது மூழ்கிவிடும். ஆனால் அதே கல்லானது ஒரு மிதக்கக்கூடிய மிதவையின் தொடர்புடையதாக இருந்தால், அந்த மிதவையின் மீது கல் இருந்தால் அந்த கல் மூழ்காது பாருங்கள். அதனால்தான் தாயுமான சாமிகளும் சொல்லுவார், நல்ல ஒரு சேர்க்கை வேண்டும் என்று. இறைவனே, நான் பேரின்ப வாழ்வை தேடிப்போய் அடையும் ஆற்றல் இல்லாதவன். என்னை உன் அன்பர் கூட்டத்திலே சேர்த்து அவர்களுக்கு தொண்டு செய்கிற நிலையிலே என்னை வைத்தருள். அப்போது பேரின்ப வாழ்வு என்னை தேடிக்கொண்டு வரும். அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலை தானே வைந்து எய்தும் பராபரமே என்று சொல்வார்.
சத்சங்கத்திலே சேர்ந்தால் மட்டும் போதாது, அல்லாதார் இணக்கத்தையும் விலக்க வேண்டும். இப்போ பயிருக்கு உரம் போடுறோம், அது மட்டும் போதுமா? களையும் எடுக்க வேண்டும் அல்லவா? அப்போது தானே பயிர் செழித்து வளரும். அதைத்தான் சிவஞான சித்தியார் என்ற ஒரு தத்துவ நூல் அழகாக சொல்லும். ஈசனுக்கு அன்பு இல்லார், அடியவர்களுக்கு அன்பு இல்லார், எவ்வுயிருக்கும் அன்பு இல்லார், தமக்கும் அன்பு இல்லார். அவங்ககிட்ட போய் பேசுவது என்ன? அறிவில்லாத பிணங்களை நாம் இணங்கில் அவங்கள சேர்ந்தா பிறப்பினாலும் சரி இறப்பினாலும் சரி பிணங்கிடுவார், அவங்கள விட்டுவிடு நீ என்கிறார். ஆசையோடும் அரண் அடியார் அடியாரை அடைந்திட்டு அவர் கருமம் உன் கருமமாகச் செய்து கூசி மொழிந்து அருள்ஞான குறியில் நின்று கும்பிட்டு கூத்தாடி திரி என்று சொல்லுவார். இப்படி உலக வாசனை நம்மை இழுத்து கொண்டு போகக்கூடாது என்றால் அடியார் கூட்டத்தில் மட்டுமே இருக்க வேண்டும் என்று மணிவாசக பெருமானும் சொல்லுவார். அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்து எம் அரசே முடியா முதலே என்று. அபிராமி அந்தாதியிலே பட்டர் சொல்லுவார், தீயவர்களை கண்டால் பயந்து பிரிந்தேன், அவர்களை விட்டு விலங்கிவிட்டேன். நின் பெருமையை உணர்த்தும் அடியார்களது கூட்டுறவை நான் நாடியதே இல்லை. மனத்தாலும் அவர்களை எண்ணாத காரணத்தால் தீவினை மிக்க என் நெஞ்சானது நரகத்திலே வீழ்ந்து மனிதரையே நாடிக்கொண்டிருந்தது. இப்போது நான் தெரிந்து கொண்டேன் உன்னுடைய பெருமையை. எனவே அந்த தீய மக்களை விட்டு நான் பிரிந்து விட்டேன் என்கிறார். அப்பர் பெருமானும் சொல்கிறார், அங்கமெல்லாம் குறைந்து அழுகும் தொழுநோயாராயினும் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே என சிவனடியார்கள் நாம் வணங்கக்கூடிய கடவுளுக்கு மேம்பட்டவர்கள் என்று பேசுவார். இதே போலத்தான் சம்பந்த பெருமானும் ஒரு பாடலிலே சொல்லுவார், சிவனை வழிபடுபவர்களை தனது தலைமேல் கொள்ளத்தக்கவர்களாக கருதுவாராம். அப்படி ஒரு பாடலில் சொல்லுவார், வாயானை வாள் அரக்கன் வலி வாட்டிய தீயானை தீதில் கச்சி திருவேகம்பம் மேயானை மேவுவால் என் தலை மேலாரே என்று பெருமையாக சொல். அன்பர் கூட்டத்திற்கு அப்படி என்ன பெருமை, ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பேசப்படுகிறது என்றால், இறைவனுக்கு தனது அடிசேரும் அடியார்களை விட தன் அன்பர்களின் அடிசேரும் அடியார்க்கு அடியாரே மிகவும் பிரியமானவர்களாம். தன்னை பிழைத்தவர்களை கூட அவன் மன்னித்து விடுவான். ஆனால் தன் அடியார்களை பிழைத்தவரை அவன் ஒருபோதும் மன்னிப்பதே இல்லை. இதற்கு உதாரணம் நம்முடைய மார்க்கண்டேயர் தான். மார்க்கண்டேயராகிய சிவபெருமான் தன்னுடைய அடியவனை காலன் உயிரெடுக்க வந்தபோது அவனையே காலனையே இல்லாமல் பண்ணியவர் அல்லவா? அதுபோலத்தான் சண்டிகேஸ்வர பெருமான் அவருடைய தந்தை அவருடைய பூஜையை எடுக்க வந்தபோது அந்த சண்டீசர் வருத்தப்பட்டதால் என்ன பண்ணார், அவருடைய தகப்பனாருடைய காலையே மழுவால் வெட்டி அவரையும் உயிரை போக்கினார் அல்லவா? அப்படித்தான் சிவபெருமான் தன்னுடைய அடியார்களை அவர்களுக்கு பிழை செய்தார்களோ அவர்களை மன்னிக்கவே மாட்டார். நம்முடைய ஔவை பாட்டியும் ஒரு பாடலிலே தொண்டர் பெருமையை சொல்வார். எது பெரியது என கேட்கும்போது சொல்வார், பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, இந்த உலகமோ நான்முகன் படைத்தது, அதனால நான்முகன் தான் பெரியவன். ஆனால் நான்முகனோ திருமாலினுடைய உந்தியிலே தோன்றியவன், அதனால திருமால் தான் பெரியவன் என்று சொல்லுவார். அப்புறம் சொல்வார், இல்லை இல்லை, அந்த திருமால் துயில்வதோ அலைகடலிலே, அப்போ துயில்வதற்கு இடம் கொடுத்த அலைகடல் அல்லவா பெரியது என்று சொல்ல, அந்த அலைகடலை தண்ணீரை குறுமுனியாகிய அகத்தியர் கையிலே அடக்கி கொண்டார், அப்போ அவர்தான் உயர்ந்தவர் என்று சொல்லுவார். அப்போ மறுபடியும் சொல்றாரு, இல்லை இல்லை, அந்த குறுமுனியோ ஒரு கலசத்திலே பிறந்தவன், கலசன்னா சிறு மண், மண் குடத்துல பிறந்தவன், அதில் மண்ணு தான் பெருசும்பார். ஆனால் இந்த மண்ணை தாங்குவது ஒரு பாம்பு, அந்த பாம்பு தான் அதனால் பெருசு என்று சொல்லுவாள். ஆனால் அந்த பாம்போ உமையவள் கையிலே ஒரு சின்ன மோதிரமாக கிடக்கிறது. எனவே பாம்பு பெரியதல்ல, அந்த உமையவள் தான் பெரியவள். ஓ அப்படியா என்றால், இல்லை இல்லை, அந்த உமையவளும் இறைவனிடம் ஒடுங்கவல்லவா, அதனால் இறைவன் தான் பெரியவன் என்று சொல்வார். அப்போ கடைசியில் சொல்றார், இல்லை, இறைவரோ தொண்டருள்ளத்து ஒடுக்கமாய் இருக்கிறார், அதனால தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே என்று தொண்டர்கள் தான் பெரியவர்கள் என்று சொல்லுவார். தன்னுடைய பாடலிலே காரைக்கால் அம்மையார் நமக்கு சொல்ல விரும்புவது, சிவபெருமான் தனக்கென சிறப்பான அடையங்களை உடையவன். சந்திரன் தக்கனுடைய சாபத்தால் தேய்ந்து கொண்டிருந்தான். அவனுக்கு அருள் புரிந்து பிறையை தன் முடியிலே தரித்து தேயாதும் வளராதும் இருக்கச் செய்தான். அப்படி அடைக்கலம் புரிந்தவனை ஆட்கொள்ளும் பெருமான் அவன். அவனிடத்து உள்ளம் வைத்து எண்ணாதவர் கூட்டத்தை விட்டு நீங்குமாறு நமக்கு உபதேசிக்கிறார். ஆக நாமும் நாம் சிவனடியார்களை மட்டும் சார்ந்திருந்து அவனை நினையாதவர்களை விட்டு விலகி வாழ வேண்டும் என்று காரைக்கால் அம்மையார் சொல்வதை தலைமேற்கொள்வோமாக. திருச்சிற்றம்பலம்.